அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய கருணையும் அவனுடைய அருள் வளங்கள் அனைத்தும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னா, இறைவனிடம் பிஸினஸ் பேசும் நன்றி கெட்ட மனிதனுக்கு இறைவனின் எச்சரிக்கை செய்தி என்ன? நன்றி கெட்டத்தனமாக இறைவன்கிட்ட நடந்துக்கிறான், இறைவன்ட்டே பிஸினஸ் பேசுகிறான். ஏக இறைவன் அல்லாஹ்வினுடைய அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். அவன் என்ன சொல்கிறான்? இறைவா, யா அல்லாஹ், நான் கேட்குறத கொடுத்தா தான் உன்னை வணங்குவேன், உனக்கு நன்றி செலுத்துவேன். நீ நான் கேட்குற நீ கொடுக்கலன்னா உனக்கு நன்றி செலுத்த மாட்டேன், உன்னை வணங்க கூட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். முஸ்லீம், அதாவது முஸ்லீம் அல்லாத மக்களை பற்றி அதை பற்றி தெரியாது அவங்களுக்கு. வந்து இறுதி வேதம் திருக்குர்ஆனை பற்றி தெரியாது, இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி தெரியாது, அவங்களுடைய அறிவித்த ஹதீஸை பற்றி தெரியாது. அவங்க வந்து இந்த மாதிரி பேசினா நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இறைவனை பற்றி தெரியாதனால அவங்க இப்படி பேசுகிறாங்கன்ட்டு. அல்லாஹை பற்றி தெரிந்த ஒரு முஸ்லீம், இன்னும் சொல்லப்போனால் 5 நேரம் தொழுகிற ஒரு மூமீன் இந்த வார்த்தையை பேசுகிறாங்க. இதை நீ எனக்கு செஞ்சு கொடு, ஏன் செஞ்சு கொடுக்க மாட்டேன்ற? செஞ்சு கொடுத்தா தான் நான் உன்னை வணங்குவேன், உனக்கு நன்றி செலுத்துவேன், இல்லைன்னா உன்னை வணங்க மாட்டேன். நீ யாரோ நான் யாரோ, எனக்கு நீ இது துரோகம் பண்ணிட்ட, துரோகின்றான். படைத்த இறைவனே இவன் துரோகின்றான். இவனுக்கு இந்த மாதிரி நபர்களுக்கு இறைவன் என்ன செய்தி சொல்கிறான்? எச்சரிக்கை செய்தி. இறைவன் திருக்குர்ஆனில் 10வது அத்தியாயத்தில் 11வது வசனத்தை இறைவன் சொல்லி காமிக்கிறான். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நன்மையை அடைய மக்கள் அவசரப்படுவது போன்று அல்லாஹுவும் தீமை செய்த, பாவங்கள் செய்த மக்களுக்கு தீங்கிழைக்க அவசரப்பட்டால், நன்மையை அடைய அவர்கள் அவசரப்படுவது போல் அல்லாஹ் அவர்களுக்கு தீமையை கொடுக்க, அவன் செய்த பாவத்தின் காரணமாக அவனுக்கு தண்டனையை கொடுக்க அவசரப்பட்டால் இதற்குள் நிச்சயமாக அவருடைய காலம் அவர்களுக்கு முடிவு பெற்றிருக்கும். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, அவனை நான் மௌத்தாக்கியிருப்பேன், அவன் செத்து போயிருப்பான்றான். எனினும் நம் சந்திப்பை சிறிது நம்பாதவர்களை அவருடைய வழிகேட்டிலேயே தட்டழிந்து அலையுமாறு சிறிது காலம் இம்மையில் நாம் விட்டு வைக்கிறோம். அதாவது முஸ்லீமாக இருந்தாலும் கூட அவன் வந்து எனக்கு இதை செஞ்சு கொடுத்துரு, அதை செஞ்சு கொடுத்துரு அப்படின்னு அவசரப்படுறான். அவன் அவசரப்படுறது மாதிரி அவன் ஏற்கனவே செஞ்ச பாவத்துக்கு நான் தண்டனை கொடுக்க அவசரப்பட்டா இதுக்குள்ள அவனை மௌத்தாக்கியிருப்பேன் அப்படின்னு சொல்லி காமிக்கிறான். ஆக வந்து நம்ம செய்த பாவத்துக்கு பாவ மன்னிப்பு கோரணும், இறைவனுக்கு நன்றி செலுத்தணும். எதுக்கெல்லாம் நன்றி செலுத்தணும்னு இறைவன் சொல்லி காமிக்கிறான். அந்த அந்த அதையும் நம்ம பார்த்துருவோம் இன்ஷா அல்லாஹ். பாருங்க, திருக்குர்ஆனில் 16வது அத்தியாயத்தில் 78 வசனம் இறைவன் சொல்லி காமிக்கிறான். உங்கள் தாய்களின் வயிறுகளிலிருந்து நீங்கள் ஒன்றுமே அறியாதவர்களாக இருந்த நிலையில் உங்களை அல்லாஹ் வெளிப்படுத்துகிறான். உங்கள் தாய் வயிற்றிலிருந்து நீங்கள் ஒன்றுமே அறியாதவர்களாக இருந்த நிலையில் உங்களை அல்லாஹ் வெளிப்படுத்துகிறான். பிறந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? ஒன்றுமே தெரியாது. அன்றியும் உங்களுக்கு செவி புலன்களையும் பார்வைகளையும் இதயங்களையும் நீங்கள் நன்றி செலுத்தும் பொருட்டு அவனே அமைத்தான். உனக்கு காது கேட்குதா?
உனக்கு இதயம் இருக்குதா, உனக்கு வந்து பார்வை, கண் பார்வை தெரியுதா, அது எதுக்காக நான் இதெல்லாம் கொடுத்துருக்கேன்னா நீ எனக்கு நன்றி செலுத்திருக்கன்றான். இதுக்கே அவன் நன்றி செலுத்தணும். ஆனால் அதெல்லாம் மறந்துட்டு எனக்கு இதை செஞ்சு கொடுத்தா அவனுக்கு நன்றி செலுத்துறேன், இதை செஞ்சு கொடுத்தா அவன் உன்னை வணங்குறேன், இல்லைன்னு நான் வணங்க மாட்டேன்னு சொல்கிறான் அப்படின்ற விஷயத்தை நம்ம பார்க்குறோம். திருக்குர்ஆனில் 14 அத்தியாயத்தில் 34 வசனத்தில் இறைவன் சொல்கிறான், இவையன்றி நீங்கள் அவனிடம் கேட்ட யாவற்றிலிருந்தும் அவன் உங்களுக்கு கொடுத்தான். அல்லாஹ்வின் அருள்கொடைகளை நீங்கள் கணிப்பீர்களாயின், அது கணக்கிட்டு பார்ப்பீர்களாயின் அவற்றை நீங்கள் எண்ணிவிட முடியாது. நிச்சயமாக மனிதன் மிகவும் அநியாயக்காரனாகவும் மிகவும் நன்றி கெட்டவனாகவும் இருக்கிறான். அதாவது ஏற்கனவே அல்லாஹ் அவனுக்கு கொடுத்த அருள்கொடை, மனுஷனாக படைச்சது பெரிய அருள்கொடை தானே. எல்லா சிங்கம், புலி, யானை, கரடி, மீன்கள், பறவைகள், கரப்பாம்பூச்சி, எலி எல்லாத்தையும் படைச்சவன் அல்லாஹ் தான். ஏக இறைநாயக அல்லாஹ். அண்ணன் எல்லா பல படைப்பினங்களோட சிறந்த படைப்பான மனிதனாக உன்னை படைச்சதுக்கே நீ அல்லாஹ் நன்றி செலுத்தணும். உன்னை கண் பார்வை தெரியுது, உனக்கு காது கேட்குது, அதுக்கு நன்றி செலுத்தணுன்றான். நீங்கள் நன்றி செலுத்துவதற்காக உங்களை பார்வைக்குரியவர்களாகவும் செவிக்குரியவர்களாகவும் ஆக்கினோம். மனிதன் நன்றி கெட்டவனாக இருக்கிறான். இப்போ சில பேருக்கு வந்து பிறவிலே வந்து கண்ணு தெரியாது, சில பேருக்கு டெஃப் அண்ட் டம்பாக இருப்பாங்க. அதாவது வாய் பேச முடியாத ஊமையாக இருக்காங்க பிறவிலே, காது கேட்காது, வாயும் பேச முடியாது. அது மாதிரி அவனை படைச்சிருக்கான். இப்போ அப்போ உனக்கு கண்ணு தெரியுது, காது கேட்குது, உன்னால் பேச முடியுதுன்னா அதுக்கே நீ நன்றி செலுத்தணும் அப்படின்னு சொல்கிறான். இன்னும் சொல்லப்போனால் மனுஷனை நான் எதுக்காக படைச்சிருக்கேன்னு சொல்கிறான். ஜின்களையும் மனிதர்களையும் அவர்கள் என்னை வணங்குவதற்காக நான் படைக்கவில்லை, வேறு எந்த பர்பஸும் கிடையாது. உலகத்தில் உள்ள அனைத்து வஸ்துகளையும் மனிதா உனக்காக படைச்சிருக்கேன், அதை ஹலாலான முறையில் இறைவனால் அனுமதிக்கப்பட்ட முறையில் நீ அனுபவிச்சுக்கோ, அனுபவிச்சுட்டு என்னை வணங்கு, என்னை வணங்குறதுக்காக தான் உன்னை நான் படைச்சிருக்கேன் அப்படின்னா. நபியை பார்த்து அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கிறான், நபியை மரணம் வரும் வரை நீர் அல்லாவை தொழுது கொள்வீராக, வணங்குவீராக அப்படின்னு சொல்கிறான். ஆக வந்து மனுஷனாக படைச்சதுக்கே நம்ம நன்றி செலுத்தணும். அவனுக்கு அவன் கடமையாக்கி விட்டு நம்ம செய்யணும். செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துகிற நிலையில், அல்லாஹ் மீது பூர்ணமான ஈமான் உள்ள நிலையில் அவன்கிட்ட நம்ம பொறுமையுடன் தொழுகையுடன் உதவி கேட்டால் அல்லாஹ்வுடைய உதவி வரும். அப்படி இல்லாமல் நான் எதுக்குமே நன்றி செலுத்த மாட்டேன், ஆனால் கேட்பேன் நீ கொடு, கொடுக்கலன்னா உன்னை வணங்க மாட்டேன், அவன் நன்றி செலுத்த மாட்டேன்னு மனிதர்களை முஸ்லீம்களை பல பேர் சொல்கிறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேரில் ஒரு ஹவுஸ் ஓனர், ஒரு டெனண்ட், அதாவது பல காலத்துக்கு முன்னாடி நடந்த சம்பவம். அவங்களும் லேடி, இவங்களும் லேடி, அவங்களும் முஸ்லீம், இவங்களும் முஸ்லீம். அந்த ஹவுஸ் ஓனர் லேடியாக இருக்கவங்க இவங்களுக்கு ரொம்ப டார்ச்சர் கொடுக்குறாங்க. டெனண்டாக இருக்க லேடிக்கு டார்ச்சர் கொடுக்குறாங்க. ஒரு இந்தம்மா டெனண்டாக இருக்கவங்க தொழுறவங்க தான், தொழுற வழக்கம் உள்ளதான். திடீர்னு என்ன சொல்கிறாங்க, அவங்க பண்ணுற டார்ச்சர் தாங்காமல் அல்லாவே இல்லை, அல்லாவே இல்லைன்றாங்க. அப்போ அது குஃபாரான வார்த்தை. அது அப்போ அந்த சமயத்தில் அவங்க மூத்தானாங்கன்னா நரக நெருப்பு தான். அது எவ்வளவு திரும்ப ஏற்பட்டாலும் அல்லாஹ் சொல்கிறான், எந்த ஒரு ஆத்மாவுக்கும் சக்திக்கு மீறி நாம் சோதிப்பதில்லைன்றான். சோதனையோடு கூட அதுக்கு தப்பிக்கிற வழியையும் அல்லாஹ் உண்டாக்குறான். ஆக வந்து அந்த வார்த்தையில் நம்பிக்கை வேணும். எந்த ஆத்மாவுக்கும் சக்தி மீறி சோதிப்பதில்லை. நீங்கள் பொறுமையாக தான் இருக்கணும். அவங்க எவ்வளோ டார்ச்சர் பண்ணாலும் நீங்கள் பொறுமையாக இருங்க. நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளருடன் இருக்கிறான், பொறுமையாளர் நேசிக்கிறான். பொறுமையாளருக்கு தான் சுவனத்தை கொண்டு நற்செய்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்கிறான். ஆக வந்து பொறுமையாக தான் இருக்கணும். அப்படி இல்லாதவங்களுக்கு என்ன சொல்கிறான்? அல்ல நிச்சயமாக மனிதன் மிக்க அநியாயக்காரனும் மிக்க நன்றி கெட்டவனாகவும் இருக்கிறான். திருக்குர்ஆனில் 11ஆம் அத்தியாயத்தில் 9 வசனம், நாம் நம்மிடமிருந்து நற்கிருபையை மனிதன் சுவைக்கும்படி செய்து பின்பு அதனை அவனை விட்டு நாம் நீக்கிவிட்டால் நிச்சயமாக அவன் நிராசைப்பட்டு பெரும் நன்றி கெட்டவனாக ஆகிவிடுகிறான். ஏதாவது ஒரு அருட்கொடை கொடுத்துட்டு திடீர்னு அதை எடுத்துட்டான்னு சொன்னால் அல்லாஹ் நம்பிக்கை இழந்துடுறான். நம்பிக்கை இழந்துடுற மட்டும் இல்லை, அல்லாஹ்வுக்கு நன்றி கெட்டவனாக ஆகிவிடுகிறான் அப்படின்னு சொல்கிறான். எத்தனையோ அதாவது பல காலம் கண்ணு தெரிஞ்சிருக்கும், திடீர்னு கண் பார்வை மங்கும், உடனடியாக அவன் நிராசையாகி நம்பிக்கை இழந்து அல்லாஹ் மீது நம்பிக்கை இழந்து நன்றி கெட்டவன் ஆயிடுறான். ஏற்கனவே இவ்வளோ காலம் அல்லாஹ் என்னை பார்க்குற பார்வையை கொடுத்தானே அப்படின்னு நன்றி செலுத்துறது இல்லை. அவன் பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே நன்றி செலுத்துறது இல்லை. பார்வை போன பிறகு அவன் கோவப்படுறான், கண் பார்வை பறிச்சிட்டே அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் மீது அவன் கோவப்படுறான். அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான், ஏற்கனவே நான் கொடுத்த அருட்கொடைக்கு நீ நன்றி செலுத்தினேன்னா நான் நன்றிக்கு நானும் உனக்கு பதில் இப்போ நான் நன்றி அறிவுகள் உடையனா இருக்கிறேன், உனக்கு மேலும் அதிகப்படுத்த வேண்டாம். அந்த வசனத்தை பார்ப்போம். திருக்குர்ஆனில் 14 அத்தியாயத்தில் 7வது வசனம், இன்னும் நீங்கள் நன்றி செலுத்தினால், அது அல்லாஹ்வுக்கு நீங்கள் நன்றி செலுத்தினால் <clears throat> உங்களுக்கு நிச்சயமாக நான் என் அருள் கொடைகளை அதிகமாக்குவேன். அவ்வாறு இல்லாத நீங்கள் மாறு செய்தீர்களா, நன்றி கெட்டவனா நீங்கள் நடந்துக்கிட்டீங்கன்னா நிச்சயமாக என்னுடைய வேதனை மிக கடுமையானதாக இருக்கும்னு சொல்லி காமிக்கிறான். என்று உங்களுக்கு உங்களுடைய இறைவன் அறிக்கையிட்டதையும் நீங்கள் நினைவு கூறுங்கள்னு சொல்லிட்டு 14வது அத்தியாயத்தில் 7வது வசனம் சொல்லி காமிக்கிறான். அடுத்தால் பார்த்தீங்கன்னா திருக்குர்ஆனில் 16வது அத்தியாயத்தில் 55வது வசனம், நாம் அவர்களுக்கு அளித்துள்ளதை நன்றி இல்லாது நிராகரிக்கும் வரையில் ஆகவே இம்மையில் சில காலம் சுகித்திருங்கள், இந்த உலகத்தில் வாழ்க்கையில் அனுபவிச்சுட்டுங்க, பின்னர் விரைவிலேயே உங்கள் தவற்றை அறிந்து கொள்வீர்கள்னு சொல்கிறான். அது மறுமையில உங்களை நான் தண்டிப்பேன் அப்படின்ற அர்த்தத்தில் அவன் சொல்லி காமிக்கிறான். நாம் அவர்களுக்கு அளித்துள்ளதை நன்றி இல்லாது நிராகரிக்கும் வரையில் இம்மையில் சில காலம் சுகித்திருங்கள், அந்த இன்பத்தை சுகித்திருங்கள், பின்னர் விரைவிலேயே உங்கள் தவற்றை அறிந்து கொள்வீர்கள்னு சொல்றான். அப்புறம் அல்லாஹ் எச்சரிக்கை கொடுக்குறான். திருக்குர்ஆனில் 6வது அத்தியாயத்தில் 46வது வசனத்தில் சொல்லி காமிக்கிறான், அல்லாஹ் உங்களுடைய செவிப்புலனையும் பார்க்கும் சக்தியையும் எடுத்துவிட்டு உங்கள் இருதயங்களின் மீது முத்திரையிட்டு விடுவானால் அதை உங்களுக்கு அல்லாஹ் வேண்டி வேறு எந்த இறைவன் கொடுப்பான் என்று நீங்கள் சிந்தித்து பார்த்தீர்களா என்று நபியை நீர் கேட்பீராக. நம் அத்தாட்சிகளை எவ்வாறு விவரிக்கின்றோம் என்பதை நபியை நீர் கவனிப்பீராக. இவ்வாறு இருந்தும் பின்னரும் அவர்கள் புறக்கணித்தே வருகிறார்கள். அதாவது இப்போ கண்ணு தெரியுது, காது கேட்குது, இதுக்கே நன்றி செலுத்த சொல்கிறான். இப்போ ஒரு டெஸ்ட்டு, ஒரு துண்டை இன்னைக்கு காலைல 6 மணிக்கு கண்ணில் ஒரு நல்ல இறுக்கி ஒரு துண்டை கட்டிட்டு நாளை காலைல 6 மணி வரைக்கும் 24 மணி நேரம் நமக்கு கண்ணு பார்வை தெரியாமல் துண்டை வச்சு இறுக்கி கட்டிட்டு நீங்கள் 24 மணி நேரத்தை கழிச்சு பாருங்களேன், மறுநாள் காலையில் அது கண்ணை அவுக்கும் போதும் அப்பாடா அப்படின்னு இருக்கும். அப்போ இவ்வளோ பெரிய அருள் கொடையை கொடுத்த அல்லாஹ்வுக்கு நீங்கள் நன்றி செலுத்த வேண்டாமான்னு படைச்ச ரப்பை கேட்குறேன். அது மாதிரி காதில் பஞ்சை வச்சு அடைச்சிட்டு காது கேட்காத மாதிரி, சுத்தமாக காது கேட்காத மாதிரி அடைச்சிட்டு ஒரு 24 மணி நேரம் இருந்து பாருங்கள். அப்போ தான் அல்லாஹ் நமக்கு கொடுத்த செவிப்புலனுடைய அருமை நமக்கு தெரியும். ஆக வந்து நீங்கள் நன்றி செலுத்துவதற்காக தான் உங்களுடைய பார்வைக்குரியவர்களாகவும் செவிக்குரியவர்களாகவும் நாம் ஆக்கினோம். மனிதன் நன்றி கெட்டவனாக இருக்கிறேன். என்னைக்காவது எனக்கு பார்வை கொடுத்துருக்க இறைவா நன்றி, எனக்கு வந்து காது நல்லா கேட்குது, அதுக்கு நன்றி, அது அந்த அப்படி செவிப்புலனை கொடுத்த இறைவா உங்க நன்றி நம்ம சொல்லியிருப்போமா? பெரும்பாலான மனிதர்கள் சொல்கிறது இல்லை. அது பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வினால் வேதனை செய்யப்படாமல் இருப்பதற்கு ஒரு மூமின் என்ன செய்ய வேண்டும்? ஒரு இறை நம்பிக்கையாளன், அல்லாஹ் இறை நம்பிக்கையாளன், அவன் வந்து முஸ்லீம்ன்றதை தாண்டி மூமினாக இருக்கிறான். மூமினா அல்லாஹ் மீது நம்பிக்கை கொண்டவன், அல்லாஹ்வினுடைய வேதங்கள், அல்லாஹ்வுடைய தூதர்கள், வானவர்கள், மறுமை நாள் விதி எல்லாத்தையும் நம்பிக்கை கொள்கிற ஒரு மூமினுக்கு அல்லாஹ் ஒரு வேதனையை கொடுக்குறான்னா என்ன காரணம்? அப்படி அதுலேருந்து விடுபடணும்னா என்ன செய்யணும்? திருக்குர்ஆன் 4வது அத்தியாயத்தில் 147 வசனம், அன்னிசால 147 வசனம். நம்பிக்கையாளர்களே, நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்திக் கொண்டும் அவன் மீது நம்பிக்கை கொண்டும் இருந்தால் உங்களை வேதனை செய்வதால் அல்லாஹ் என்ன லாபம் அடையப் போகிறான்? அல்லாஹ் நன்றி பாராட்டுகிறவனாகவும் முற்றும் அறிந்தவனாகவும் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி காமிக்கிறான். அதாவது அல்லாஹ்வுக்கு நீங்கள் நன்றி செலுத்திக் கொண்டும் அல்லாஹ் மீது பூர்ணமான நம்பிக்கை, அரகர நம்பிக்கை இல்லை, பூர்ணமான நம்பிக்கை வச்சிருந்தா உங்களை நான் வேதனை செஞ்சு எனக்கு என்ன கிடப்பா கிடைக்குது அப்படின்றான். விதிப்படியாக வர்ற வேதனையை கூட நான் வந்து அதை லேசாக்கி தந்துடுவேன். அதுதான் அவனுடைய பொருள். எல்லா மனிதனுக்கும் நல்லது நடக்கும், கெட்டது நடக்கும். அது இன்பமும் துன்பமும் மாறி மாறி தான் வரும். பிறந்ததுலேருந்து மூத்தார வரைக்கும் ஒருத்தன் இன்பமாகவே வாழ்ந்தான், சுகமாகவே வாழ்ந்தான்றதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை. பிறந்ததுலேருந்து மரணிக்கிற வரைக்கும் அவன் வேதனையே அனுபவிச்சுக்கிட்டு இருந்தான், அவன் எந்த சுகத்தையும் அனுபவிக்கலை அப்படின்றது அப்படி சொல்கிறதுக்கு ஒரு உதாரணமாக ஒரு மனிதனை கூட நம்ம காட்ட முடியாது. ஆக நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி கொண்டும் அல்லாஹ் மீது நம்பிக்கை கொண்டும் இருந்தால் உங்களை வேதனை செய்து கொண்டு அல்லாஹ் என்ன செய்ய போகிறான்னு கேட்குறான். அல்லாஹ் நன்றி பாராட்டுகிறவனும் முற்றும் அறிந்தவனாகவும் இருக்கிறான். அதாவது நன்றி பாராட்டுகிறா, நீ நன்றி செலுத்தினா உங்களுடைய நான் என்னுடைய அருட்கொடை அதிகப்படுத்துவேன். நீ என்னுடைய மீது பூர்ணமான ஈமான் கொண்டு இருந்தால் 99.99% இல்லை, 100% இப்போ பூர்ணமான ஈமான் வைத்திருந்தால் உங்களை நான் வேதனை செய்ய மாட்டேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லி காமிக்கிறான். ஆகவே இந்த குஃபாரான வார்த்தை, எனக்கு இந்த இதெல்லாம் செஞ்சு கொடு, என்னை பணக்காரன் ஆக்கிரு, என்னை அப்படி ஆக்கிரு இப்படி ஆக்கிரு, அப்படி இல்லைன்னா உன்னை வணங்க மாட்டேன், உன்னை நன்றி செலுத்த மாட்டேன்னா நீ தான் நஷ்டவாளி. நபீ சல்லாஹ் சொல்கிறாங்க, நீங்கள் அல்லாஹ்வை நோக்கி ஒரு சான் எடுத்து வைத்தால் அல்லாஹ் உங்களை நோக்கி ஒரு முழம் எடுத்து வைக்கிறான். நீங்கள் அல்லாஹ்வை நோக்கி ஒரு முழம் எடுத்து வைத்தால் அல்லாஹ் உங்களை நோக்கி இரண்டு முழம் எடுத்து வைக்கிறான். நீங்கள் அல்லாஹ்வை நோக்கி நடந்து வந்தால் அல்லாஹ் உங்களை நோக்கி ஓடி வருகிறான். ஆக நம்ம தான் அல்லாஹ்க்கு முதல்ல நன்றி செலுத்தணும். அந்த நன்றி செலுத்தி அவன் மீது பூர்ணமான ஈமான் வைத்தால் அல்லாஹ் நமக்கு அருட்கொடை அதிகப்படுத்துவான். நம்மளை வந்து ஒரு ராகத்தான ஒரு வாழ்க்கை நமக்கு கொடுப்பான். அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தர வேண்டும். இந்த எச்சரிக்கை, என்னுடைய எச்சரிக்கை செய்தி உணர்ந்து, ஆமாம், அல்லாஹ் யாருக்குன்னு என்ன கொடுக்கலையோ அதுக்காக நன்றி கெட்டத்தனமாக நடக்காமல், அல்லாஹ் என்ன கொடுத்துருக்கானோ அந்த அருட்கொடைக்கு நன்றி செலுத்திட்டு அதுக்கப்புறம் நமக்கு தேவையை கேட்கணும். பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் அல்லாஹ்விடம் நீங்கள் உதவி தேடுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் பொறுமையாளருடன் இருக்கிறான் நல்லா சொல்லி காமிக்கிறான். ஆக பொறுமையை கொண்டும் தொழுகை கொண்டும் அல்லாஹ்விட்ட நம்ம உதவி தேடுவோம். நம்ம உதவி தேடி <clears throat> நாம் வேண்டியதை அல்லாஹ்விடம் பெற்று இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ்வுடைய நற்பாக்கியங்களை பெற்று மறுமையில் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றப்பட்டு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் நபிமார்கள், சாலிஹீன்கள், சித்திகள், ஷஹீதுகளுடன் நம் அனைவரையும் <clears throat> ஒன்றிணைக்க அல்லாஹ்வுடைய அருளை வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.